எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், நாளைக்கு விஜயே ஆட்சிக்கு வந்தாலும் அவர் ஊழல் செய்யாமல் இருப்பாரா என்று சொல்ல முடியாது. காரணம் நீங்கள் சிஸ்டம் கெட்டு கிடக்கிறது.
சிஸ்டம்.
நாடாளுமன்ற தேர்தலை கடந்து நாம் 2 ஆண்டுகளுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம் என்று அவர் அன்று எப்படி சொன்னாரோ அதைத்தான் சுருதி மாறாமல் இன்று Vijay சொல்கிறார். எங்களுக்கு இடமே கிடையாது.
நீங்க வெறுப்பு அரசியல்னு குறிப்பிடுறதும் Vijay பிளவுவாத அரசியல்னு குறிப்பிடுறதும் ஒன்னா?
ஏறக்குறைய ஒன்று தான்.
பிளவுவாத அரசியல்னு Vijay அவர்கள் யாரை குறிப்பிடுறாருன்னு நினைக்கிறீங்க?
இதில் என்ன, அதாவது மறைப்பதற்கும் மறுப்பதற்கும் ஒன்றும் கிடையாது. அவர் பாஜகவை சொல்கிறார். இப்பொழுது இங்கே என்ன பிரச்சனையே என்றால், சிறுபான்மை வாக்குகளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் பாஜகவின் முகத்தின் மீது நீங்கள் மதவாத முத்திரையை குத்தி தான் ஆக வேண்டும்.
முத்திரையை குத்துறாங்களோ அவங்களே அப்படி இருக்காங்க.
இல்லை, அவர்கள் நீங்கள் குத்த குத்த அவர்கள் அப்படித்தான் போய் நிற்பார்கள். நீங்கள் இப்படி குத்துகிறீர்கள். ராமர் கோயில் கட்டியதில் அந்த ayodhya யில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களை மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறார். நீங்கள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு
இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி அங்க இருந்த மசூதி இடிக்கப்பட்டு இன்னொரு கோயில் வருது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்படிங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, இதை நான் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் இதை பிரச்சனை ஆக்குகிற போது தான் அதை பிரச்சனையாக அது வெடித்து கிளம்புகிற நீங்கள் வேண்டுமென்றே செய்கிறீர்கள்.
இல்ல, பிரச்சனையாக்குறதுங்கிறது மசூதியை இடிக்கிறதா இல்ல
நான் இல்லை நான் சொல்கிறேன், இந்தியா முழுவதும் எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டு மசூதிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
நம் காலத்திலையா?
இவையெல்லாம் வரலாறு. நம் காலத்தில் இல்லை, நம் காலத்தில் இல்லை.
47க்கு பிறகா?
நான் சொல்ல இப்படியெல்லாம் பேசினா நான் நேர்காணல் நிறுத்திடுவேன். 80 விழுக்காடுக்கு மேற்பட்ட இந்துக்கள் கொண்ட நாடு இது. அந்த ayodhya யில் ஒரு இடத்தில் அந்த ராமனுக்கு கோவில் கட்டுவதில் உங்களுக்கு என்ன என்று கேட்கிறேன். அந்த கோயிலை கட்டுவதனால் இந்தியாவில் இருக்கிற எந்த முஸ்லீமுக்கு என்ன குறைபாடு வருகிறதுன்னு கேட்கிறேன். நான் அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களும் அதுக்கு மகிழ்ச்சியாகத்தான் ஏற்றுக்கொண்டார்கள். இல்லை என்றால் அங்கே ஒரு கலவரம் நடந்திருக்காதா? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உதயநிதி தான் திருவாய் மலர்கிறார். இதையெல்லாமே நீங்கள், எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா? ஒரு கூட்டமே நீங்கள் திட்டமிட்டு புறப்பட்டு, அதுவும் ஊடகத்திற்கு உள்ளே போய் நன்றாக ஊடுருவி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களை மூளைச்சலவை செய்து முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களை, அந்த அப்பாவி மக்களுடைய நல் உணர்வை நாசமாக்கி அவர்களை இந்துக்களுக்கு எதிராக திருப்பி விடுவதும், அந்த இந்துக்களுக்கு கத்தியை தூக்குவதற்கான களத்தை வேறொரு பக்கம் இருப்பவர்கள் நன்றாக தீட்டி விடுவதும், இது என்ன நாட்டில் நீங்கள் நல்லது செய்வதற்காக புறப்பட்டிருக்கிறீர்கள்?
வணக்கம், இது the debate. நான் தினேஷ். சிறப்பு நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் 55 வருட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், எழுத்தாளர், பேச்சாளர், காமராஜர் மக்கள் கட்சியின் தலைவர் திருமிகு tamilaruvi manian அவர். ஐயா வணக்கம்.
வணக்கம் தினேஷ்.
நீங்க தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கு ஆட்சியிலிருந்து இறக்கிட்டு வேறொருத்தங்களை ஆட்சியில ஏற்றணும், காமராஜர் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் கொண்டு வரணுங்க.
Rajinikanth அவர்கள் வரும்போது உங்களுடைய முழுமையான சப்போர்ட்டை கொடுத்திருந்தீங்க. இப்போது நடிகர் Vijay அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களும் அடிப்படை அரசியல் மாற்றத்தை மனதார விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கட்சி பெயர் தமிழக வெற்றி கழகம்ங்கிற பேரையும் அறிவிச்சிருக்காரு. முதல்ல உங்களுடைய பார்வை அவர் கட்சி அறிவிப்புக்கு என்னவா இருக்கு?
இல்லை, நான் விஜயினுடைய அரசியல் பிரவேசத்தை இரண்டு பகுதிகளாக பார்க்கிறேன். ஒரு பகுதி வியப்புக்குரியது. காரணம், அவருக்கு இப்பொழுதுதான் 49 வயதாகிறது. இன்னும் கூட அவர் ஒரு 10 ஆண்டு காலத்திற்கு திரையுலகில் கோலோச்ச முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் திரைப்பட நடிகர்களிலேயே அதிகபட்ச ஊதியத்தை பெறக்கூடியவராக அவர் இருக்கிறார். சொல்லப்போனால் இந்தியாவிலேயே அதிகபட்ச ஊதியங்கள் பெறக்கூடிய நடிகர்கள் பட்டியலில் அவரும் இருக்கிறார்.
100 கோடிக்கு மேல வாங்குறாரு.
ஆமாம், 120 கோடி என்கிறார்கள், 150 கோடி என்கிறார்கள். 100 கோடி ரூபாய் வாங்குவதாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி 100 கோடி ரூபாயை கொடுத்துவிட்டு அவரை வைத்து படம் எடுப்பதற்கு பல பட தயாரிப்பாளர்கள் அவர் வீட்டு வாசலில் தவம் இருக்கிறார்கள். இந்த சூழலில் நான் இன்னும் ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்து முடித்துவிட்டு முழுமையாக அரசியல் களத்தில் என்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு வருகிறேன் என்று சொன்ன அந்த விஜயினுடைய நடவடிக்கை வியப்புக்குரியது தான். ஏனென்றால் கமலஹாசன் கூட அதை செய்யவில்லை. எந்த எம்ஜிஆரை நாம் எதற்கெடுத்தாலும் முன்மாதிரியாக பேசுகிறோமோ அவர் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்கிற வரை நடித்து கொண்டு தான் இருந்தார்.
Rajinikanth அவர்களும் அப்படிதான் இருந்தாரு. உதயநிதி அவர்கள் போன வருஷம் வரைக்கும் நடிச்சாரு.
ரஜினிகாந்தை பற்றி நாம் பேச வேண்டாம், ஏனென்றால் அவர் அரசியலை வேண்டாம் என்று விலகிவிட்டார். அவரை பற்றி நம்ம பேச ஒன்றும் இல்லை. ஆனால் எம்ஜிஆரை பொறுத்தவரையில் அவர் அதிகார நாற்காலியில் முதலமைச்சராக வந்து அமருகிற வரையில் அவர் தொடர்ந்து நடித்தார். அவர் தேர்தலில் வெற்றி பெற்று விட்டார், ஆட்சியை அமைக்க வேண்டும். ஆனால் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தில் நடிப்பதற்கு இன்னும் சில காட்சிகள் இருந்த நிலையில் அவர் முதலமைச்சர் பதவி பிரமாணம் எடுப்பதையே சில நாட்கள் தள்ளி வைத்தார். தள்ளி வைத்து படத்தை முடித்து கொடுத்து விட்டுத்தான் பிறகு அவர் முழுமையாக முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்தார். ஆனால் இவரை பொறுத்தவரையில் இப்பொழுதே நான் இன்னும் ஒரே ஒரு படத்தில் நடித்துவிட்டு முழுவதுமாக அரசியல் களத்தில் வந்து நிற்பேன் என்று சொல்லி இருப்பது ஒரு பாசிட்டிவான அம்சம் ஒன்று. ரெண்டாவது, Rajini யோடு எனக்கு நேர்ந்த அனுபவங்களை வைத்து கொண்டு பார்க்கிறேன். Rajini அரசியல் கட்சியை தொடங்குவதாக அவர் முடிவெடுத்து என்னையும் அழைத்து பல நாட்கள் நாங்கள் விவாதித்து கட்சி தொடங்குவதை நோக்கி சென்று கொண்டிருக்கிற பொழுது இதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் இடையில் வருகிறது. புரிகிறதா? 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல்.
சட்டமன்ற தேர்தல்
அப்பொழுது நாம் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறோமா என்ற கேள்வி வந்தது.
நீங்க கேட்டீங்க.
பொதுவாகவே அவருடைய நலன் விரும்பிகள், அவரின் கீழ் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே நாடாளுமன்ற தேர்தலிலும் இவர் பங்களிப்பை தருவார், அதற்கு முன்பே கட்சியை தொடங்கி விடுவார் என்பது போலத்தான் அவர்கள் நினைத்தார்கள். ஏனென்றால் அதற்கு ஒரு வருடத்துக்கு முன்பே அவர் கட்சியை தொடங்கிவிட்டார், தொடங்குகிற முடிவுக்கு வந்து விட்டார். அப்பொழுது நாம் கேட்டபொழுது அவர் சொன்னார், ஐயா, நம்முடைய நோக்கம் என்பது தமிழ்நாட்டில் கெட்டு கிடக்கிற சிஸ்டத்தை சீரமைப்பது தான். அதற்கு உரிய களம் சட்டமன்ற தேர்தல் தான். அதனால் நாம் நாடாளுமன்ற தேர்தலை கடந்து போவோம், அதற்கு பிறகு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நாம் சந்திப்போம் என்றார். அப்படி என்றால் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையே 2 ஆண்டு காலம் இருக்கிறது. இந்த 2 ஆண்டு காலத்திற்கு முன்பே ஒரு கட்சி தொடங்குகிற முடிவுக்கு வந்து விட்டார், விவாதங்களில் ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை கடந்து நாம் 2 ஆண்டுகளுக்கு பிறகு சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம் என்று அவர் அன்று எப்படி சொன்னாரோ அதைத்தான் சுருதி மாறாமல் இன்று Vijay சொல்கிறார். நாடாளுமன்ற தேர்தலை நாம் கடந்து செல்வோம்.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியும் இல்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை.
2021 இல்லை, அதுதான் அங்கே பிரச்சனைக்குரியதே. 2024 நாடாளுமன்ற தேர்தலை நாம் கடந்து செல்வோம், 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நடப்போம் என்று சொன்னால், நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகே உங்களுடைய கட்சி குறித்து, உங்கள் அரசியல் பிரவேசம் குறித்து நீங்கள் அறிவித்திருக்கலாமே. யார் உங்களை கழுத்தை பிடித்து நிர்பந்தித்து இப்பொழுதே இந்த கட்சி குறித்து நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள்? நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கப் போவதில்லை, நாடாளுமன்ற தேர்தலில் யாரையும் ஆதரிக்கப் போவதில்லை, யாரையும் எதிர்க்கப் போவதில்லை என்றால், நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு கட்சியை தொடங்கி 2 ஆண்டு காலம் இருக்கிறது, அதற்கான கட்டமைப்பை நீங்கள் முழுமையாக ஈடுபாட்டுடன் செய்து முடித்து களத்தில் நிற்பதுதான் பொருத்தமானதாக இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது நான் நிச்சயமாக இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்குமான ஜனநாயக கடமை தேர்தலில் வாக்களிப்பது இல்லையா?
இது ஒரு தவறான நகர்வுன்னு நினைக்கிறீங்க?
அப்படி என்றால் விஜய்க்கு பின்னால் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான ரசிகர்கள், விஜயை நேசிக்கக்கூடியவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது? அது குறித்து அவர் ஒன்றுமே சொல்லவில்லை. யாரையும் ஆதரிக்கவும் இல்லை, யாரையும் எதிர்க்கவும் இல்லை என்றால் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்காமல் இருக்கப் போகிறீர்களா? வாக்களிக்காமல் இருப்பது என்றால் நீங்கள் ஜனநாயக கடமையிலிருந்து தவறுகிறீர்களே.
இல்ல, கட்சியை பலப்படுத்த எனக்கு சில நாட்கள் தேவைப்படுது.
தாராளமாக செய்யுங்கள். நான் என்ன சொல்கிறேன், நான் விஜய்க்கு நான் இப்படி பரிந்துரை செய்கிறேன். நீங்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் நாம் யாரையும் ஆதரிக்கவும் இல்லை, யாரையும் எதிர்க்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் நமக்கென்று ஜனநாயக கடமை இருக்கிறது. ஏனென்றால் வாக்குச்சீட்டை வைத்துக்கொண்டே பரபரப்பாக ஒரு படம் நடித்தவர் அவர், வாக்குச்சீட்டின் முக்கியத்துவத்தை பற்றியெல்லாம்.
சர்க்கார்
ஆமாம், அப்படி என்றால் வாக்குச்சீட்டு என்பது முக்கியமானது, அந்த வாக்குச்சீட்டை பயன்படுத்துவதும் முக்கியமானது இல்லையா?
ஒரு ஓட்டு எவ்வளவு முக்கியம்னா அந்த
ஒரு ஓட்டை வைத்தவர் ஒரு படம் எடுத்திருக்கிறார். நான் என்ன சொல்கிறேன், ஒன்று, நீங்கள் வரக்கூடிய தேர்தலில் கட்சி பார்க்காதீர்கள், சின்னம் பார்க்காதீர்கள், கொடியை பார்க்காதீர்கள், யார் தலைவர் என்று பார்க்காதீர்கள். 39 நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர்களை பாருங்கள். வேட்பாளருடைய பட்டியலை நீங்கள் வாக்குச்சாவடியில் சென்று வாக்களிப்பதற்கு முன்பு ஒரு முறை மனத்திரையில் கொண்டு வந்து பாருங்கள். இந்த மனிதர்கள் யார் யார், இவருடைய முகவிலாசம் என்ன, முகவரி என்ன, இவருடைய நோக்கம் என்ன, நேர்மையானவரா, உண்மையானவரா, ஒழுக்கமானவரா, மக்கள் நலன் சார்ந்து செயற்படுவதற்கு தான் அரசியலுக்கு வருகிறாரா, இவருடைய பின்புலம் என்ன, இப்படி எல்லாவற்றையும் பார்த்து நல்லவர் ஒருவர் உங்களுக்கு தென்பட்டால் அவருக்கு நீங்கள் வாக்களியுங்கள். எந்த கட்சி என்றும் சொல்லவில்லை, எந்த தலைவன் என்றும் சொல்லவில்லை, எந்த சின்னம் என்றும் சொல்லவில்லை, எந்த கொடி என்றும் சொல்லவில்லை. நல்லவருக்கு. ஏனென்றால் நீங்கள் எதற்காக அரசியலுக்கு வருகிறீர்கள்?
அரசியல் மாற்றம், ஊழல் மலிந்த ஆட்சி ஒரு பக்கம் இருக்கு, மத பிளவுவாதங்கள் ஒரு பக்கம் இருக்கு, ரெண்டையும் மீண்டு நம்ம வேற ஒண்ண கொடுக்கணும்னு வர்றார்.
நல்லது நடக்க இல்லையா? நல்லதை செய்வதற்கு தான் வருகிறீர்கள். அப்போ நல்லவரை தேர்ந்தெடுங்கள். இல்லை அந்த வேட்பாளர் பட்டியலில் ஒருவர் கூட நல்லவராக உங்கள் கண்களில் படவில்லை என்றால் இருக்கவே இருக்கிறது நோட்டா. நோட்டாவில் போய் நீங்கள் பொத்தானை அழுத்தி விட்டு வாருங்கள். எதையாவது சொல்ல வேண்டும் அல்லவா? எனவே இந்த இடத்திலேயே அவருடைய சறுக்கல் தொடங்குகிறது என்று நான் நினைக்கிறேன்.
இப்ப 2026 நடக்க போற எலெக்ஷன்ஸ்ல தான் நடக்க போகுது. Rajinikanth உங்கள்கிட்ட பேசினது சொன்னது மாதிரியே தமிழ்நாட்டில தான் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு Vijay அவர்களும் விரும்புறாருங்கிற பட்சத்துல அந்த அவருடைய எதிர்பார்ப்புங்கிறது எந்த அளவுக்கு நிறைவேற வாய்ப்பு இருக்கு, அதற்கான ஸ்பேஸ் இங்க இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவருடைய அறிக்கையில இருந்து முக்கியமான ரெண்டு விஷயங்கள் சொல்றாரு. ஒன்னு, ஊழல் மலிந்த கலாச்சாரம் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொன்னு பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் ஒரு பக்கம் இருக்கு. இது ரெண்டுல இருந்தும் மீண்டு முன்னேற்ற பாதையில நாடு செல்லணும்னு மக்கள் எல்லாரும் விரும்புறாங்க, அடிப்படை அரசியல் மாற்றத்தை விரும்புறாங்கிற அந்த பார்வை எப்படி பார்க்க
அதை பொறுத்தவரையில் சரி, அவர் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ரெண்டு அம்சங்களோடும் நான் உடன்படுகிறேன்.
இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உண்மையாக மக்களை பிளவுபடுத்துவதற்கு பல்வேறு சக்திகள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. நான் பல நேர்காணல்களில் பொதுக்கூட்டங்களிலும் சொல்லியிருக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்று என் கண் முன்னால் நடப்பது ரெண்டு வகையான அரசியல். ஒன்று பண அரசியல், இன்னொன்று வெறுப்பு அரசியல். பண அரசியல் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பொருந்தும்.
தமிழ்நாட்டை மட்டும் சொல்றீங்களா?
நாம் தமிழ்நாட்டை பற்றி தான் அதிகமாக கவலைப்பட முடியும் இல்லையா? நான் ஒரு இந்திய தமிழனாக இருப்பவன். அதனால் எனக்கு இந்தியாவும் முக்கியம், இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாடும் மிக முக்கியம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒட்டுமொத்த இந்தியாவை எடுத்துக்கொண்டாலும் இதுதான் நிலவரம். ஒன்று பண அரசியல். பண அரசியல் என்பதுதான் ஊழல். இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்கள். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும், நாளைக்கு விஜயே ஆட்சிக்கு வந்தாலும் அவர் ஊழல் செய்யாமல் இருப்பாரா என்று சொல்ல முடியாது. காரணம், நீங்கள் சிஸ்டம் கெட்டு கிடக்கிறது.
சிஸ்டம்.
அது ஒரு அர்த்தமுள்ள வாசகம். அது இப்பொழுது மக்களுடைய மனோபாவமே மாறிவிட்டது.
காசுக்கு மறந்தும் வாக்களிக்க மாட்டேன் என்று முதலில் மக்கள் முடிவெடுத்தால் ஒழிய தேர்தல் களத்தில் நேர்மையாளர்களுக்கு இடமே கிடையாது. புரிகிறதா? எந்த நிலையிலும் நீ எத்தனை ஆயிரம் கொண்டு வந்து என் வீட்டில் கொடுத்தாலும் நான் காசுக்காக வாக்களிக்க மாட்டேன் என்ற நிலைப்பாட்டில் மக்கள் என்று நிற்கிறார்களோ அன்றுதான் தமிழகத்திற்கு உண்மையான விடியல் வந்து சேரும். ஜனநாயகத்திற்கான நம்பிக்கையும் நிச்சயமாக வெளிச்சமான ஒரு இடத்தில் வந்து நிற்கும். அதனால் இப்பொழுது நீங்கள் யோசிங்க, 8 கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இதில் ஏறக்குறைய 6 கோடி மக்கள் வாக்காளர்களாகி விடுகிறார்கள். ஆயிடுச்சுங்களா? இந்த 6 கோடி மக்கள் 4 பேர் ஒரு குடும்பத்தில் இருப்பான். அப்போ 1 கோடி குடும்பத்தை மட்டுமே நீங்கள் ஒரு டார்கெட்டாக வைத்துக் கொள்வது வெற்றி பெறுவதற்கு, ஆட்சியை பிடிப்பதற்கென்றால் 1 கோடி குடும்பம் என்கிற பொழுதே நீங்கள் 4 கோடி வாக்காளர்களை நீங்கள் பார்த்து விடுவீர்கள். 1 கோடி குடும்பத்துக்கு, ஒரு குடும்பத்திற்கு இப்பொழுது எனக்கு கிடைத்திருக்கிற தகவலே, இப்பொழுது வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஒரு குடும்பத்திற்கு 25,000 ரூபாய் தருவதற்கான திட்டம் இருப்பதாக சொல்கிறார்.
யாரோட திட்டம்? எல்லா கட்சிகளுமா?
அது வேண்டாம். பணம் கொடுத்து வாக்கு வாங்குவதில் இப்பொழுது எல்லாருமே போய் நிற்கிற பொழுது
திமுக, அதிமுக, பாஜக.
நீங்கள் இதில் வந்து பாஜக இதுவரை பணம் கொடுக்கவில்லை எனக்கு தெரிய. தமிழ்நாட்டு தேர்தல் நான் பேசுவது அகில இந்திய அளவில் பாஜகவின் செயற்பாடு குறித்தெல்லாம் எனக்கு தெரியாது. தமிழகத்தை பொறுத்தவரை இதுவரையில் அவர்கள் பணம் கொடுத்து தேர்தல் களத்தில் அவர்கள் வாக்குகளை பெற்றதும் இல்லை, பணம் கொடுத்து ஆட்களை கூட்டியதும் இல்லை. பணத்தை கொடுத்து பிரியாணியை கொடுத்து ஒரு குவார்டர் பாட்டிலை கொடுத்து தனக்கு முன்னால் ஒரு பெரிய கூட்டத்தை அவர்கள் கூட்டவும் இல்லை. அந்த குறைகள் இதுவரையில் இல்லை. ஆனால் மிக முக்கியமான கட்சிகளாக இருக்கக்கூடியவை வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கென்று ஒரு சாராரும், இழந்துவிட்ட நாற்காலியை மீண்டும் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இன்னொரு சாராரும் பணம் கொடுக்கிறார்கள். இதில் ஒன்றும் யாருக்கும் எந்த ஐயத்திற்கும் இடமில்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்பொழுது நீங்கள் 25,000 ரூபாய் கொடுக்கிறீர்கள், ஒரு 1000 1 கோடி குடும்பத்துக்கு கொடுக்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன ஆயிற்று? 25,000 கோடி. 25,000 கோடி நீங்கள் தேர்தல் காலத்தில் செலவழித்தாக வேண்டும். 25,000 கோடி செலவழித்தால் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற நிலையில் மக்கள் உங்களை கொண்டு போய் நிறுத்தி இருந்தால், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த 25,000 கோடியை எடுப்பதற்கு தானே முனைவீர்கள். அதனால் தானே பிடிஆர் சொன்னார், 30,000 கோடி அவர்கள் மகனும் மருமகனும் மைத்துனரும் சேர்த்து விட்டார்கள் என்கிறாரே. அந்த 30,000 கோடி அவர்கள் சேர்க்க நினைத்தால், அது உண்மையாக இருந்தால் எதற்காக?
இந்த ஆடியோவே உண்மையான்னு தெரியல.
சரி, இல்லை, நாம் ஹைப்பத்தட்டிக்கலாக தான் பேசுகிறோம், நம்ம நேரடி குற்றச்சாட்டு வைக்கலை.
ஓகே ஓகே,
அப்படி 30,000 கோடி அவர்கள் சேர்ப்பதாக இருந்தாலும் அந்த 30,000 கோடி அவர்கள் ஏன் சேர்க்கிறார்கள்? இந்த தேர்தல் களத்தை இறக்குவதற்கு தானே சேர்க்கிறார்கள். அப்படி என்றால் இது முழுக்க முழுக்க பண அரசியல் ஒரு பக்கம். இந்த பணத்தை திரட்டுவதற்காக ஊழல் செய்வது தவிர்க்க முடியாததாகி விடுகிறது. ஆட்சி நாற்காலியில் அமருகின்ற நிலையில் எல்லாவற்றிலையுமே அவர்கள் ஊழல் செய்துதான் பணத்தை திரட்ட வேண்டியது. இது ஒரு பக்கம் நடக்கிறது. இன்னொரு பக்கம் வெறுப்பு அரசியல். இங்கே ஆக்கபூர்வமான விமர்சனங்களுக்கு இடமே கிடையாது.
நீங்க வெறுப்பு அரசியல்னு குறிப்பிடுறதும் Vijay பிளவுவாத அரசியல்னு குறிப்பிடுறதும் ஒன்னா?
ஏறக்குறைய ஒன்று தான். மதத்தை மையமாக வைத்து நீங்கள் செய்யக்கூடியதும் வெறுப்பு அரசியல் தான். இனத்தை மையமாக வைத்து செய்வதும் வெறுப்பு அரசியல் தான். மொழியை மையமாக வைத்து செய்வதும் வெறுப்பு அரசியல் தானே. நீங்கள் இந்தியா என்கிற ஒரு பூந்தோட்டம், அந்த பூந்தோட்டத்தில் பல வகையான மலர்கள் இருக்கின்றன. நீங்கள் பல வகை மலர்கள் இருக்கக்கூடிய பூந்தோட்டமாக இந்தியாவை பார்க்க பழகினால்தான் எல்லா பூக்களிலும் நறுமணம் இருப்பதை நீங்கள் உணர முடியும்.
இப்ப இந்த இரண்டையும் நீங்க குறிப்பிடும் போது ஊழல் பத்தி சொல்லும் போது திமுக அப்படிங்கிறத சொன்னீங்க, அதுல அதிமுகவும் சேர்ந்ததுங்கிறதையும் குறிப்பிடுறீங்க, எல்லா கட்சிகளும் சொல்றீங்க. மத பிளவுவாத அரசியல்னு Vijay அவர்கள் யாரை குறிப்பிடுறாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பிளவாத அரசியல் அவர் குறிப்பிடுவது மனதை இதில் என்ன, அதாவது மறைப்பதற்கும் மறுப்பதற்கும் ஒன்றும் கிடையாது. அவர் பாஜகவை சொல்கிறார். ஏனென்றால் மதவாத அரசியலை அவர்கள் செய்கிறார்கள் என்று அவர் சொல்கிறார். இப்பொழுது இங்கே என்ன பிரச்சனையே என்றால், சிறுபான்மை வாக்குகளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் பாஜகவின் முகத்தின் மீது நீங்கள் மதவாத முத்திரை குத்தி தான் ஆக வேண்டும்.
முத்திரையை குத்துறாங்களோ அவங்களே அப்படி இருக்காங்க.
இல்லை, அவர்கள் நீங்கள் குத்த குத்த அவர்கள் அப்படித்தான் போய் நிற்பார்கள். நீங்கள் இப்படி குத்துகிறீர்கள். நான் என்ன சொல்கிறேன், இப்பொழுது ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நம்முடைய உதயநிதி இருக்கிறார். இப்போ ராமர் கோயில் கட்டப்பட்டு விட்டது. ராமர் கோயில் கட்டியதில் அந்த ayodhya யில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களை மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறார்.
எப்படிங்க சொல்றீங்க?
சொல்கிறேன், நானே சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கு எல்லாமே பொருளாதாரம் சார்ந்ததான வாழ்வாக மாறிவிட்டது. அந்த ராமர் கோயில் கட்டுவதற்கு முன்பு இருந்த ayodhya யினுடைய நிலை வேறு, இன்றைக்கு கட்டப்பட்ட பிறகு இருக்கிற அயோத்தி நிலை வேறு. இன்றைக்கி நீங்கள் வந்து எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு அடிப்படை கட்டுமானங்களை கொண்ட நகரமாக அது மாறிவிட்டது. நீங்கள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு
இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி அங்க இருந்த மசூதி இடிக்கப்பட்டு இன்னொரு கோயில் வருது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்படிங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியும்?
இல்லை, இதை நான் சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் இதை பிரச்சனை ஆக்குகிற போது தான் அதை பிரச்சனையாக அது வெடித்து கிளம்புகிற நீங்கள் வேண்டுமென்றே செய்கிறீர்கள்.
இல்ல பிரச்சனையாக்குறதுங்கிறது மசூதியை இடிக்கிறதா?
நான் இல்லை நான் கேட்கிறேன், உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதானே இங்கே கோயில் கட்டப்பட்டிருக்கு.
இல்ல
நீங்கள் மறுபடியும் அதே இடத்திற்கு போய் நின்றால் அப்பொழுது உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது என்று தானே பொருள். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு எதன் அடிப்படையில் அமைந்தது? அங்கே தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தொல்பொருள் ஆய்வு நடத்தி அந்த ஆய்வின் அடிப்படையில் அதற்கு கீழே வந்து இந்து கோயில் இருந்திருக்கிறது, அந்த கோயில் இருந்த இடத்திலே தான் இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கிறது என்பது முடிவானது. அப்படி ஆய்வு செய்தவர்கள் இஸ்லாமிய பெருமகன் ஒருவர்.
புரிகிறதா? அறிக்கை சமர்ப்பித்தவர்கள் இஸ்லாமிய பெருமகனும் ஒருவர், அவரும் சேர்ந்துதான் இது
இந்த வரலாற்றுல 500 வருஷத்துக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்கிறத ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்கு ஒண்ணு கிடைச்சிருக்குன்னு நம்ம சொல்றோம். நம்மளுக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணு நடந்திருக்கே.
இல்லை. அப்படி பார்த்தால் நான் என்ன சொல்கிறேன், இந்தியா முழுவதும் எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன, எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டு மசூதிகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன.
நம் காலத்திலையா?
இவையெல்லாம் வரலாறு. நம் காலத்தில் இல்லை, நம் காலத்தில் இல்லை.
47க்கு பிறகா?
இல்லை, நான் சொல்கிறேன், இப்படியெல்லாம் பேசினா நான் நேர்காணல் நிறுத்திடுவேன். இல்லை, தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து என்னிடம் வந்து உட்காருவதாக இருந்தால் திறந்த மனதோடு வந்தால் தான் நான் பேசுவேன்.
புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏனென்றால் எனக்கு வந்து உங்களிடம் ஒரு நேர்காணல் கொடுத்து அடையப் போவது என்பது ஒன்றும் கிடையாது. திறந்த மனதோடு பேசுவதாக தான் நான் பேசுவேன். என்னை விட இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களை நீங்கள் நேசிக்க முடியாது. புரிகிறதா? என் வாழ்நாள் முழுவதுமே நான் காந்தியத்தை கற்றவன். என் கல்லூரியில் காந்தியத்தின்படி இன்று வரை வாழ்பவன். புரிகிறதா? காமராஜர் பாதையில் அடிவிட்டு நடந்தவன். இன்று வரையில் காமராஜரை போலவே ஒரு சொத்தும் இல்லாமல் ஒரு வீடும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை எளிமையிலும் எளிமையாக நடத்தி கொண்டிருப்பவன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்பொழுது உங்களை பார்க்க நான் இந்த அலுவலகத்துக்கு வரும்போது ஒரு ஸ்கூட்டியில் பின்னால் உட்கார்ந்து கொண்டு வரக்கூடியவன்.
தெரியும் தெரியும் தெரியும்.
புரிகிறதா? எனக்கு எந்த நோக்கம் இல்லை. ஆனால் இப்படி உங்களை போன்ற மனிதர்கள் திட்டமிட்டே இந்த சிறுபான்மை மக்களின் உணர்வுகளை தூண்டி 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 விட்டு ஒரு வெறுப்பு அரசியலை விதைக்கிறீர்கள் என்பதுதான் எனக்குள்ள வருத்தமே. நான் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கமே போகவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு வேறு எந்த ஆயுதமும் உங்களுக்கு இல்லாத நிலையில் உங்கள் கையில் வைத்திருக்கிற ஒரே துருப்பிடித்த ஆயுதம் இந்த சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள் அவர்கள் என்பதுதான். என்ன பேசுறீங்க நான் கேட்கிறேன். நான் என்ன சொல்றேன், நீண்ட காலமாக இது பிரச்சனைக்குரியதாக இருந்தது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. இஸ்லாமிய பெருமக்கள் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கு நடந்தது. வழக்கு அலகாபாத்தில் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அதுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் போனது. எத்தனை ஆண்டுகள் ஆனது. பிறகு தொல்லியல் சார்ந்தவர்கள் அறிக்கை கொடுத்தார்கள். அறிக்கையின் முடிவுப்படி உச்ச நீதிமன்றத்தின் பெரும்பான்மை நீதியரசர்கள் ஒப்புக்கொண்டுதான் அந்த இடத்தில் நீங்கள் வந்து ராமர் கோயில் கட்டிக்கொள்ளுங்கள், கொஞ்சம் தொலைவாக ஒரு இடத்தில் மசூதியை கட்டுங்கள். என்ன உங்களுக்கு அதில் பிரச்சனை நான் கேட்குறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற? இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு மசூதி, இந்துக்களுக்கென்று ஒரு கோயில். அவன் என்ன நினைக்கிறான், இங்கே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் எங்கெங்கே நீங்கள் வந்து இந்து கோயிலை உடைச்சிங்க, எங்கெல்லாம் நீங்கள் மசூதி கட்டினீங்க என்று சென்சஸ் எடுத்து அத்தனை இடங்களையும் மாற்றி போட்டு எல்லா இடத்துலையும் மசூதியை இடித்து இந்து கோயில் கட்டுன்னு சொன்னால் அதை முதல்ல எதிர்க்கிற மணியனாக தான் இருப்பேன். அது வேற. ஆனால் இங்கே பிரச்சனை, இங்கே இருக்கக்கூடிய 80 விழுக்காடுக்கு மேற்பட்ட இந்துக்கள் கொண்ட நாடு இது. அந்த இந்துக்கள் இதயத்தில் வைத்து பூஜிக்கக்கூடிய கடவுளாக இருப்பவன் ராமன். அந்த ராமன் பிறந்த இடம் என்று மனதளவில் அவர்கள் நினைந்து நேசித்து வழிபடுகிற இடம் அந்த அயோத்தி. அந்த அயோத்தியில் ஒரு இடத்தில் அந்த ராமனுக்கு கோவில் கட்டுவதில் உங்களுக்கு என்ன என்று கேட்கிறேன். அந்த கோயிலை கட்டுவதனால் இந்தியாவில் இருக்கிற எந்த முஸ்லீமுக்கு என்ன குறைபாடு வருகிறதுன்னு கேட்கிறேன்.
நான் அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்கிறேன். விட்டு கொடுத்து வாழ்வதற்கு பெயர் தான் வாழ்க்கை. சமரசம் என்பது எப்படி வரும்? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் உனக்காக நான், எனக்காக நீ என்று விட்டு கொடுத்து வாழணும். தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்குறீங்க. இன்றைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் அந்த கோயிலை கட்டுறான். அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களும் அதுக்கு மகிழ்ச்சியாகத்தான் ஏற்றுக்கொண்டார்கள். இல்லை என்றால் அங்கே ஒரு கலவரம் நடந்திருக்காதா? நான் உங்களை கேட்குறேன், அந்த கோயில் கட்டப்பட்டு அந்த இடத்தில் ஒரு சின்னஞ்சிறிய கலவரமாக நடந்ததா? அப்போ அந்த அளவுக்கு இஸ்லாமிய பெருமக்கள் துணை நின்றிருக்கிறார்கள் இல்லையா, இந்த பிரச்சனை வெடிக்க வேண்டாம் என்று. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய உதயநிதி தான் திருவாய் மலர்கிறார். அந்த கோயில் வந்து ராமர் கோயிலை நாங்கள் கோயிலை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த ராமர் கோயிலை ஏன் ஏற்கவில்லை என்றால் அது இஸ்லாமியர்களுடைய மசூதியை இடித்து விட்டு அது கட்டப்பட்டது என்று சொல்வதன் நோக்கம் என்ன? என்ன உதயநிதிக்கு பெரிய மத வழிபாட்டில் மிகுந்த நம்பிக்கையா? ஒரு நாள் உதயநிதி பேசுகிற பொழுது எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைங்க. நீங்கள் டிஜிட்டல் யுகத்தில் தான் இருக்கிறீங்க, எடுத்து போடுங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்று ஒரு நாள் பேசுகிறார். அவருடைய அன்னையார் கோயில் கோயிலாக போகிறார். ஆனால் என்ன அன்னையார் போகலாம், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்றார். திடீர்னு ஒரு நாள் என்ன சொல்கிறார், நான் கிறிஸ்தவன்றாரு. ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத எப்படியா கிறிஸ்தவனாக இருக்க முடியும்? All religions are based only on faith. கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நாள் இந்துவாக இருக்கலாம். நீங்கள் ஒரு நாத்திகனுக்கு இந்துவாக இருப்பதில் இடம் உண்டு. சார்வாக தத்துவம் என்பது இந்து தரிசனங்களில் ஒன்று சார்வாகம். சார்வாகம் என்பது லோகாயதவாதம். லோகாயதவாதம் என்பது கடவுள் நம்பிக்கையை இல்லாமல் வாழ்வது. ஆனால் ஒரு கிறிஸ்துவரோ ஒரு இஸ்லாமியரோ கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு நொடி கூட நீங்கள் சமயம் சார்ந்தவராக வாழ முடியாது.
இன்று காந்தி இருந்தாலும் ராமர் கோயில் விஷயத்துல நீங்க அணுகிற மாதிரி தான், நீங்க சொல்ற மாதிரி தான் நடந்திருக்குமாங்க?
சந்தேகமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. காந்தி இருந்த காலத்திலேயே இந்த இடத்தில் இஸ்லாமியர்கள் இந்து கோயிலை இடித்துத்தான் அங்கே இஸ்லாமியர்கள் தங்களுடைய பள்ளிவாசலை திறந்தால் என்று காந்தியின் கவனத்திற்கு கொண்டு போன பொழுது, உண்மையிலேயே இந்து கோயில் அங்கே இருந்து அந்த இந்து கோயில் இடிக்கப்பட்டு ஒரு பள்ளிவாசல் திறக்கப்பட்டிருக்குமானால் அந்த இடத்தில் மீண்டும் இந்து கோவில் கட்டுவது எனக்கு சம்மதமே என்று சொல்கிறார் காந்தி. நான் எடுத்து கொடுக்கட்டுமா உங்களுக்கு? ayodhya பற்றி அவர் பேசலை. இதையெல்லாமே நீங்கள் எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா? ஒரு கூட்டமே நீங்கள் திட்டமிட்டு புறப்பட்டு, அதுவும் ஊடகத்திற்கு உள்ளே போய் நன்றாக ஊடுருவி இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்களை மூளைச்சலவை செய்து முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களை, அந்த அப்பாவி மக்களுடைய நல் உணர்வை நாசமாக்கி அவர்களை இந்துக்களுக்கு எதிராக திருப்பி விடுவதும், அந்த இந்துக்களுக்கு கத்தியை தூக்குவதற்கான களத்தை வேறொரு பக்கம் இருப்பவர்கள் நன்றாக தீட்டி விடுவதும், இது என்ன நாட்டில் நீங்கள் நல்லது செய்வதற்காக புறப்பட்டிருக்கிறீர்கள்? நான் கேட்கிறேன். என்னை பற்றி பேசுகிற ஒருத்தன் ஒரு தகுதி இருக்கா? ஒரு தகுதி இருக்கா இவனுக்கு? அவனுக்காவது கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம். நான் இப்படியெல்லாம் பேசுகிற மனிதன் இல்லை. ஆனால் நெஞ்சு எரிந்து சொல்கிறேன், நெஞ்சு எரிந்து சொல்கிறேன். என்னை பற்றி தரம் தாழ்ந்து விமர்சிக்க காரணம் என்ன?
ஏன் அப்படி உங்களை விமர்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவர்கள் திமுகவின் கொத்தடிமைகள். இது போன்ற நாற்றம் எடுத்த மனிதர்கள் எல்லாம் பேசக்கூடிய நிலையில் tamilaruvi manian இல்லை. என்னை பற்றி பேசுவதற்கு எந்த மனிதனுக்கும் தரம் கிடையாதுன்னு நான்.